நீலகிரி மாவட்டத்தில் ஒருங்கிணைந்த தோட்டக்கலை வளர்ச்சி திட்டத்தின் கீழ் அங்கக வேளாண்மையினை ஊக்குவிக்கும் வகையில் கடந்த சில மாதங்களுக்கு முன்பு இயற்கை முறையில் விளைவித்த நஞ்சில்லா காய்கறிகள், பழங்கள் மற்றும் மதிப்பு கூட்டப்பட்ட பொருட்களை விவசாயிகளை நேரடியாக விற்பனை செய்யும் நோக்கில் வாரச்சந்தை துவக்கப்பட்டு தற்போது நடைமுறையில் உள்ளது. இந்த சந்தை வாரத்தில் திங்கட்கிழமைகளில் நடைபெறுகிறது. இன்று நடைபெற்ற சந்தையில் தாம்பட்டி பகுதியை சார்ந்த விவசாயி சிவக்குமார் என்பவர் இயற்கை முறையில் முள்ளங்கியை பயிரிட்டிருந்தார். தற்போது இந்த முள்ளங்கிகள் சுமார் ஐந்து கிலோ எடை வரை விளைந்துள்ளது. இதனை அங்கு வந்த பொதுமக்கள், விவசாயிகள் ஆர்வத்துடன் கண்டு ரசித்தனர். எனவே இயற்கை விவசாயத்தை நோக்கி விவசாயிகள் செல்ல வேண்டும் என விவசாயி சிவக்குமார் கேட்டுக்கொண்டார்.
ஒரு நிமிஷம் சார், ಇಲ್ಲಿ ನೋಡಿ ಸರ್.
அனைவருக்கும் வணக்கம். என்னுடைய பெயர் வந்து சிவகுமார். நான் தாம்பட்டி கிராமத்தில், நீலகிரி மாவட்டம். நான் இந்த இயற்கை விவசாயம் கடந்த ஒரு பதினஞ்சு வருஷமா செஞ்சுட்டு இருக்கேன். இப்போ பார்த்துருக்கிற நீங்கள் இந்த முள்ளங்கி பார்த்தீங்கன்னா எல்லாமே இந்த தடவை இந்த மாதிரி சைஸில் வர ஆரம்பிச்சிருக்கு. ஆனால் இயற்கை விவசாயத்தில் வந்து எதுவுமே வராது வராதுன்னு சொல்லுவாங்க. எங்கள் ஃபார்மில் பார்த்தீங்கன்னா எல்லாமே சாத்தியமாக இருக்கு. எல்லாமே வந்து நம்ம நார்மலாக செய்யக்கூடிய விவசாயத்தில் செய்ய வர அளவுக்கு வந்து நல்ல மண் ப பதப்பட்டதுனால வந்து இப்போ எல்லாமே வருது. அதனால வந்து இயற்கை விவசாயம் செய்ய எந்த விவசாயியும் பயப்பட தேவையில்லை. கண்டிப்பாக வந்து ஒவ்வொருத்தரும் வந்து இயற்கை விவசாயம் செய்ய முன் வரணும்.
The big shop. வீட்டு உபயோகப் பொருட்கள், எலக்ட்ரானிக் பொருட்கள், மொபைல் போன்கள், பர்னிச்சர்கள் என அனைத்தும் ஒரே கூரையின் கீழ் கிடைக்கும். பஜாஜ் ஃபைனான்ஸ் வசதி உண்டு. A shop where your shopping never ends. Ragam T V YouTube பக்கத்தை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.